ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்பொழுது பங்களாதேஷ் அணி பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வந்தாங்க. இதற்கான முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பங்களாதேஷ் அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு முதன்முறையாக பாகிஸ்தானுக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் அவங்களுடைய முதல் வெற்றியை பதிவு செஞ்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் வரலாற்றிலேயே பாகிஸ்தான் மைதானத்தில் சென்று பாகிஸ்தான் அணியை 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற முதல் அணி எனும் மாபெரும் உலக சாதனையை பங்களாதேஷ் அணி அன்றைய போட்டியில் நிகழ்த்தியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா, தற்பொழுது பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷுக்கு இடையான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்திங்கன்னா, பங்களாதேஷ் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என கைப்பற்றி உலக சாதனை நிகழ்த்தியிருக்காங்க. மேலும் இரண்டாவது போட்டிக்கான ஆட்ட நாயகனாக லிட்டன் தாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இந்த தொடருக்கான தொடர்நாயகனாக மெஹதி ஹசன் மிராஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இவர் பார்த்திங்கன்னா 155 ரன்களை குவிச்சது மட்டும் இல்லாமல் 10 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே பங்களாதேஷ் அணி வெளிநாடு சுற்றுப்பயணங்களில் இதற்கு முன்னதாக 2009இல் வெஸ்ட் இண்டீஸ் உடனான டெஸ்ட் தொடர்லையும் 2021இல் ஜிம்பாப்வேவுடனான தொடர்களையும் மட்டுமே தொடரை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா தற்பொழுது பாகிஸ்தான்லேயும் அவங்க வெற்றி பெற்று வரலாற்று சாதனை பண்ணியிருக்காங்க. மேலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மைதானத்தில் சேஸ் செய்யப்பட்ட அதிகபட்ச ரன் சேஸ் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மேலும் 20th செஞ்சுரியில் தொடர்ச்சியாக 10 டெஸ்ட் போட்டிகளில் வெற்றியே காணாத அணியாக பங்களாதேஷ் மற்றும் ஜிம்பாப்வே அணிகள் இருந்தன. இந்த மோசமான சாதனையை பார்த்திங்கன்னா தற்பொழுது பாகிஸ்தான் அணி சமன் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அணி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு போட்டிகள் கூட தோல்வி அடையாமல் சீரீஸை கைப்பற்றுறது இது இரண்டாவது முறை. இதற்கு முன்னதாக 2021இல் இங்கிலாந்து அணி பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3-0 என பாகிஸ்தான் அணியை வெற்றி பெற்றிருந்தாங்க. தற்பொழுது பங்களாதேஷ் அணி 2-0 என தொடரை கைப்பற்றியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.